எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு மாபெரும் ரகசியம் வந்து உடஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நம்ம இந்துமதி வந்து சுடரோட சொந்த அக்கா அப்படிங்கிற ரகசியம் வந்து உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம் நாளைக்கு எபிசோடில். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து அயன் பண்ணி முடிச்சிடுறாப்புல ஒரு வழியாக அயன் பண்ணி முடித்தோடனே எழில் வந்து ட்ரெஸ்ஸு குழந்தைங்களுக்கெல்லாம் மாட்டி விடலான்னு பார்க்குறாங்க. இப்போ சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. நம்ம வந்து அஞ்சலி பாப்பாவை காணும் தேடி பார்த்தா கடைசியில் வந்து கட்டில் மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வா எங்கே ஓடிட்டு வா இன்னும் தூக்கி இடுப்பில் உட்கார வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்றாங்க. மாட்டி மு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக காவியாவுக்கு வந்து தலை பின்னி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னா தலை பின்னுறது எப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து சரி இப்படியே பின்னுவோம் அப்படின்னு ஒரு வழியாக சுற்றி முடிச்சு போட்டு விட்றாரு ரிப்பனை. போட்டு விட்டுட்டு கண்ணாடியை பார்த்தோன்னே காவியா வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா என்ன இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க டாடி அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சரி சரி சாரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்ட் பண்ணி விட்டு ரிப்பன் ரெண்டு ஜடை போட்டு விட்றாங்க. போட்டு முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காரலான்னு பார்க்குறப்ப கவின் வந்து டாடி எனக்கு தலை சீவி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னா கவினுக்கு வந்து தலை சீவி விட்றாங்க. சரி அப்பா எல்லாருக்கும் வேலை முடிச்சாச்சு அப்படின்னு வந்து மூச்சு விட்றப்ப வந்து கரெக்டாக வந்து அபி வந்து உட்காந்துடுறாங்க. டாடி எனக்கும் வந்து போட்டு விடுங்க அப்படின்னு கண்ணுலேயே வந்து சொன்னோன்னே உனக்குமாமா அப்படின்னு ஆமாம் டாடி அப்படின்னோடனே செமையாக வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் எழில் பண்ணிகிட்டு இருக்க சேட்டையை என்ன பண்ணணும்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிக்கு வந்து முடி நிறையா இருந்துச்சா அதனால் எப்படி இப்போ ஜடை போடுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்ப வந்து இப்படி சைகை காட்டுறாங்க, இப்படி இப்படி பின்னுங்க அப்படின்னு சொன்னோன்னே சுடர்கிட்ட அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு வந்து ரெட்டை ஜடை போட்டு விட்றாங்க. போட்டு முடிச்சோன்னே வந்து கீழே எல்லாரையும் வாங்க அழைச்சிட்டு போகலான்ட்டு வந்து உட்காடுறாங்க. டேபிளில் உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. பரிமாறுறப்ப வந்து அஞ்சலி பாப்பா எனக்கு ஊட்டி விடுங்க டாடி அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வாய் விட்டோன்னே லபக்குன்னு கடிச்சு விட்டுறாங்க. கடிச்சு விட்டது ஏன் இப்படி கடிக்கிற அப்படின்னு சும்மா டாடி அப்படின்னு எனக்கு இது வேணாம் எனக்கு ஆப்பிள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, வெட்டி கொடுக்குறாங்க. அஞ்சலிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் கவின் வந்து எனக்கும் ஆப்பிள் வேணும் டாடி, நீங்கள் எனக்கும் உனக்குமா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்காக பார்த்து பார்த்து ச பரிமாறுறாங்க. க கவின்லேருந்து எல்லா பசங்களும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எழில் வந்து நல்லா பாண்டிங்காக ஜெல் ஆகிறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே சுடர் மாடியிலேருந்து மனோகரி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எல்லாத்தையும் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், எழில பண்ண வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே மரியாதை எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து நீ செய்ய அப்படின்னா ஏன்னா அஞ்சலியை மட்டும்தான் பார்த்துக்க சொல்லியிருக்கீங்க, என்ன மேடம் பாக்கி பசங்களெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிங்க மறந்து போச்சா? அவர் என்கிட்ட வந்து சவால் விட்டுருக்காங்க பசங்கக்கிட்ட வந்து எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதனால தான் ஒரு பேச்சுக்கு நாங்கள் சொன்னால் எல்லா வேலையும் எங்களை செய்ய சொல்லியா, நீ இப்போ இங்கே பசங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்க, போய் பார்த்துக்க அப்படின்ட்டு. சரி பெரியவங்க நீங்கள் சொன்னால் நான் செய்ய வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நீ ஒன்றும் இங்கே வர தேவையில்லை, எல்லா வேலையும் நாங்களே பார்த்துக்க தெரியும், நீ உன் வேலையை பாரு. ஓ சவாலா, சரிங்க சார் you continue அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் வந்து ஒரு வழியாக வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து தமிழோட அப்பா வந்து நடந்து வந்து காய்கறி வாங்கலான்ட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வர்ற வழியில் வந்து பைக்கில் யாரோ ஸ்லிப் ஆயிடுறாங்க. ஸ்லிப் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்கள தூக்கி விட்றாங்க ஒருத்தங்க. யாரோ யாருன்னு தெரியாமல் ஒரு செகண்ட் வந்து நம்ம தமிழோட அப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாராக இருக்கும் இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து இவருக்கு வந்து க பாப்பா ஃபஸ்ட்டு பாப்பா இந்துமதி பிறந்திருப்பாங்க. அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தைய வந்து இன்னொருத்தவங்க கிட்ட ஆசிரமத்தில் தத்து கொடுத்துருவாங்க. ஓ இவங்ககிட்ட தானே கொடுத்தாங்க அப்படின்னதுக்கப்புறம் என் குழந்தைய எங்கே கொடுத்த மரியாதையாக சொல்லு அப்படின்னு வீட்டுக்கு வந்து அவங்கள சத்தம் போட்டதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக பார்த்தா வந்து அந்த ஆட்டோவில் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. பின்னாடியே வந்து சுடரோட அப்பா வந்து ஓடி வருவாங்க. என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போங்க மேடம் அப்படின்னு கத்திக்கிட்டே ஆட்டோ பின்னாடி ஆட்டோ பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து டக்குன்னு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இவங்க தானே அவங்க அப்படின்னு, மேடம் என் குழந்தைய எங்கே கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கலான்ட்டு அந்த ஓடுறாப்பில் ஒவ்வொருத்தருக்கே விசாரிக்கிறாங்க. கடைசியில் வந்து அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்போ தான் வந்து தெரியுது இந்துமதி வந்து சுடரோட உண்மையான அக்கா அப்படிங்கிற விஷயம். ரகசியத்தை வேறு லெவல் ட்விஸ்ட் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம யாருமே எதிர்பார்க்கல. யாரெல்லாம் எதிர்பார்க்கலையோ அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து அஞ்சலியை பார்க்குறதுக்காக வராப்புல நம்ம வந்து சுடர், ஏன் டல்லாக இருக்கேன், என் பிறந்தநாளை சந்தோஷமாக கொண்டாடணும் உன் கூட நிறைய ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், பட் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னோன்னா என்ன பண்ணுறது, நானும் பெருசாக சர்ப்ரைஸ்லாம் கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன் அப்படின்னா நீ ஒன்றுமே கொடுக்கல, பரவாயில்ல இந்தா உனக்காக வந்து ஒரு குட்டி பன்னில் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு பர்த்டே ஹாப்பி பர்த்டே அஞ்சலி அப்படின்னு கேக் ஊட்டுற மாதிரி ஊட்டி விட்றாங்க. அஞ்சலியும் வந்து சந்தோஷமாக ஊதிட்டு வந்து அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபேஸில் வந்து இனம் புரியாத ஒரு சோகமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம அப்பாவை வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வச்சுக்க முடியலை, நம்ம கஷ்டத்தில் வந்து இருக்கிறப்ப வெளியில் விட்டுட்டோமே, நம்ம வந்து எப்படியாவது எழில் சார் மனசை வந்து மாற்றிட்டு அதுக்கப்புறமா அப்பாவை வந்து எப்படியாவது வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடை அட்டகாசமாக முடித்தாங்கன்னே சொல்லலாம்.